என்னை பேச வைத்த தாய்க்கும் பேச வைக்கும் தந்தைக்கும் தமிழுக்கும் முதற்கண் வணக்கத்தோடு அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் புதுவை தமிழன் மற்றும் இன்றைய காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம் என்று சொன்னால், நம்மளுடைய வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அல்லது வெற்றிக்கும் நமக்குமான ஒரு தூரத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னென்று சொன்னால் வேடிக்கை பார்ப்பது. பல பிரச்சனைகளில் ஒன்று, முக்கியமான பிரச்சனைகளில் ஒன்று வேடிக்கை பார்ப்பது. உதாரணம், அங்கு என்ன நடக்கிறது, இங்கு என்ன நடக்கிறது, அவன் என்ன செய்கிறான், இவன் என்ன செய்கிறான், அவன் அப்படி செஞ்சிருந்தான் நல்லா இருந்திருக்கும், இவன் இப்படி செஞ்சிருந்தா நல்லா இருந்திருக்கும், அவன் ஏன் அப்படி செஞ்சவன், இவன் ஏன் அப்படி செஞ்சவன், நீ அப்படி செஞ்சிருக்க கூடாது, உண்மையாக அவன் அப்படி செய்தானா, இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத கதைகள். காரணம், நம்மளுடைய உண்மையிலேயே நம்மளுடைய வெற்றியை நோக்கி நாம் பயணித்துக் கொண்டிருந்தோம். ஆனால் மற்றவனுடைய ஒரு செயல்பாட்டையோ அதுக்கு மற்றவனுடைய செய்கைகளையோ மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதையோ வேடிக்கை பார்ப்பதற்கு நமக்கு உண்மையிலேயே நேரம் இருக்காது. அப்படி உங்களுக்கு மற்றவனுடைய பிரச்சனைகளை பார்ப்பதற்கும் வேடிக்கை பார்ப்பதற்கும் கலந்து ஆலோசிப்பதற்கும் நிறைய நேரம் இருக்கிறது என்று சொன்னால் நீங்கள் உங்களுடைய வெற்றி பாதையில் இன்னும் பயணிக்க தொடங்கவில்லை என்று அர்த்தம். நீங்கள் எப்பொழுது மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள், மற்றவர்கள் அது செய்திருந்தால் நல்லது, இது செய்திருந்தால் நல்லது என்று சொல்லி மற்றவர்களை பற்றிய பேச்சை விட்டு உங்களுடைய வெற்றி பாதையை நோக்கி நீங்கள் ஓடத் தொடங்குகிறீர்களோ அப்பொழுது உங்களுக்கும் வெற்றிக்குமான தூரம் குறைவடைகின்றது. எனவே வேடிக்கை பார்ப்பதை வாடிக்கையாக வைத்திருக்காதீர்கள். ஏனென்றால் நீங்கள் வேடிக்கை பார்க்கும் ஒவ்வொரு தருணமும் உங்களுடைய நேரம், பொன்னான நேரம் மண்ணாக மாறுவது வாடிக்கையாக மாறிவிடும். எனவே எப்பொழுதும் வேடிக்கை பார்ப்பதை குறைத்து உங்களுடைய வெற்றி பாதையை நோக்கி ஓடிக்கொண்டே இருங்கள். வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.